ஹாய், மறுபடியும் ஷட்டருக்கு முன்னால் பாதாம் பாலுக்கு பின்னால். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மற்ற கலாச்சாரங்களை தெரிஞ்சிக்கும் போது ஒரு சில நல்ல விஷயங்களை தெரிஞ்சிக்க முடியும். அப்படி வெஸ்ட் பெங்காலில் ஒரு கலாச்சாரம் இருக்குது. அது என்னன்னா, அவங்க வந்து நம்ம வெட்டியாக உட்காந்து பேசுகிறோம் இல்லையா, நம்ம கிரவுண்டில் பார்க்லலாம் பேசியிருப்போம் பசங்கெல்லாம். அந்த வெட்டியாக பேசுறதுக்கே ஒரு பேர் இருக்குது. என்னன்னா அடா, அது பேர் அடா. அந்த அடான்றது வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து பெங்காலிகள் கலாச்சாரத்தில் ஒன்று. நம்ம நம்ம வந்து அதை வெட்டி பேச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெட்டி பேச்சு வந்து அவங்க வந்து முக்கியமான ஒரு பேச்சாக கருதுறாங்க. நம்ம கூட பார்த்துருப்போம், நார்வேல லைப்ரரியில் வந்துட்டு இது இருக்கிறதா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மக்கள் கலந்துரையா கலந்துரையாடலாம், யார் கூட வேணாலும் கலந்துரையாடலாம். நூலகத்திலே அந்த இது இருக்கும். நார்வே, அந்த டென்மார்க்குன்னு நினைக்கிறேன், தெரில ஊர் பேர் தெரில, யூரோப்பியன் கண்ட்ரிஸ் தான். லைப்ரரியில் யார் கூட வேணாலும் உட்காந்து பேசலாம்னு ஒரு ரூம் இருக்கும். அங்கே யார் கூட வேணாலும் உட்காந்து கலந்துரை கலந்துரையாடலாம். இப்போ நம்ம டீ கடையில் உட்காந்துருக்கோம், பக்கத்தில் பேசுகிறோம், அது வெட்டி பேச்சு அப்படின்னு சொல்கிறோம். வீண் பேச்சு வேற, வெட்டி பேச்சு வேற. வீண் பேச்சுக்கும் வெட்டி பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த வெட்டி பேச்சை வந்து முக்கியமான ஒரு கலாச்சாரத்தில் ஒன்றா வெஸ்ட் பெங்காலில் பார்த்துருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ன்றது வந்து இப்போ நம்மளுடைய தென்னிந்திய கலாச்சாரத்தோட கொஞ்சம் தொடர்புடையது தான் வெஸ்ட் பெங்கால். ரொம்ப இதாக இருக்காது. இந்த வெஸ்ட் இந்த பே ஆஃப் பெங்கால் கரையோரமாக இருக்கிற எல்லா ஸ்டேட்டுமே வந்து பார்த்தோன்னா ஒரே கலாச்சாரம் மாதிரி தான் இருக்கும். மொழி வேறுபடலாம், கலாச்சாரம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒடிஸ் ஒரிசாவை வந்து கலிங்கம்னு சொல்லுவீங்க இல்லையா, இப்போ நம்ம அந்த ஹிஸ்ட்ரிக்கெலாம் போக தேவையில்ல. வெஸ்ட் பெங்காலில் அந்த வெட்டி பேச்சுக்கு பேர் வந்து அடா. அப்போனா இது வந்து ஒரு முக்கியமான பேச்சாக தான் நினைப்பாங்க வெட்டி பேச்சு. டீ கடையில் உட்காந்து பேசுகிறதாகட்டும், எதா வேணாலும் ஆகட்டும். இப்போ வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இல்லையா, நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் எப்படி பேசுகிறோம்னா நம்ம எல்லாருமே பேச மாட்டோம். நூறு பேர் இருந்தால் ஒரு பத்து பேர் தான் பேசுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நூறு பேரும் பேசக்கூடிய ஒரு செயல் தான் அடா. இது வந்து குரூப் குரூப்பாக இருப்பாங்க. இப்போ ஒரு கிரவுண்டில் உட்காந்து நாங்கள் பேசுவோம், பத்து பசங்க பேசுவோம். இப்போ அவங்க கல்யாணத்துக்கு போவோம், அவங்க வீட்டில் என்ன காரியம்னாலும் போவோம் வருவோம். அதே தான் நம்ம அதை வந்து அதை வெட்டி பசங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா, அதை வந்து அங்கே அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்கே பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே ஒரு அடா குரூப் வச்சுருப்பாங்களாம். அந்த அடா குரூப்பில் வந்துட்டு இந்த மாதிரி வெட்டியாக பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த பேசுறதுக்குன்னே ஒரு குரூப் இருக்குமா. அவங்க கலந்து டெய்லி பேசுவாங்க. அப்படி பேசுறதால என்னன்னா, இன்னைக்கு பாலிடிக்ஸை பற்றி பேசுவாங்க. இப்போ நாங்களே கிரவுண்டில் பேசுவோம், பாலிடிக்ஸை பற்றி பேசுவோம், பார்க்கில் உட்காந்துட்டு பொருளாதாரத்தை பற்றி பேசுவோம். இன்றைக்கி நம்ம ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுறோமோ அதை விட பயங்கரமாக பேசுவோம்.
அதே நேரத்தில் ஒருத்தவனுக்கு ரத்தம் தேவைன்னா ரத்தம் கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு நன்மைகள் வந்து அதில் இருக்குது. சப்போர்ட்டிவ் இருக்குது. ஜாதி மத பேதம் இல்லாமல் தான் பேசிக்கிட்டு இருந்தோம் வெட்டி பேச்சு பேசும்போது. அந்த அடாலையும் அப்படி தான் இருக்குது. வெட்டி பேச்சு வந்து வேற, வீண் பேச்சு வேற. வெட்டி பேச்சுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது, அதில் ஒரு இணக்கம் இருக்குது, பிணக்கம் இருக்குது, ஒரு ஐக்கியம் இருக்குது. அதனால ஒரு நம்ம ஒரு அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் சில நேரத்தில். அதனால் வெட்டி பேச்சை வந்து வீண் பேச்சுன்னு நினச்சிடாதீங்க. வீண் பேச்சு வேற, வெட்டி பேச்சு வேற. சரி, ஓகே, சொல்லணும்னு தோணுச்சு. Take care, bye.